அனைவருக்கும் வணக்கம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு பொருத்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சு இந்தியாவின் கருப்பு வைரம் பிறந்த நாள். சிவகாமியின் செல்வ புதல்வனாய் குமாரசாமியின் குமாரனாய் அவதரித்தான் இந்த தமிழன். விருதுநகர் மாவட்டத்தில் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் விருது காமராஜர். அவரின் ஆறு வயதில் தந்தை இறந்துவிட தாயை காக்கும் தனையனாய் தாய்மாமன் கடையில் வேலை பார்த்து அங்கு வந்த தலைவர்களின் பேச்சால் கவரப்பட்டு தாய்நாட்டை காக்கும் தலைவராக மாறினார். காங்கிரஸ் கட்சியின் கரம் பிடித்து பதினாறு வயதில் நடக்கத் தொடங்கிய காமராஜர் பின்னாளில் கட்சியின் தலைவராக மாற்றியது அவரின் அயராத உழைப்பு. அறம் சார்ந்த அரசியலை தன் வழியாக கொண்டார் கர்ம வீரர் காமராஜர். தலைவர்களுக்கெல்லாம் தலைவராய் இருந்ததாலேயே பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டார். காமாட்சி என்று செல்ல பெயரை சூட்டிய அன்னைக்கு அன்று தெரியாது, பின்னாளில் இன்னும் பல பெயர்களில் அவர் அழைக்கப்பட போகிறார் என்று. கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், கிங் மேக்கர், கருப்பு வைரம் என்பதெல்லாம் மக்கள் அவருக்கு சூட்டிய செல்ல பெயர்கள். வேட்டி கட்டிய தமிழனாலும் சாதனை படைக்க முடியும் என்பதற்கான அடையாளமாய் திகழ்ந்தார் காமராஜர். கடமையே கல்யாணம் செய்து கொண்டார். நெருக்கடியான சமயங்களில் மக்களுக்கு வழிகாட்டியாய் எளியவர்களின் தோழனாய் வாழ்ந்து வந்தார். காமராஜர் முதலமைச்சரானதும் ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி இலவசமாக்கப்பட்டது. ஆறாயிரம் ஊர்களில் பள்ளிகளே இல்லை என்பதை அறிந்து பள்ளி இல்லாத ஊர்களில் எல்லாம் ஓராசிரியர் பள்ளிகளை திறந்தார். ஏழை குழந்தைகள் கல்வி கற்க கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்றார். தான் படிக்காவிட்டாலும் இந்த தேசம் படிக்க வேண்டும் என்று நினை நினைத்தவர் காமராஜர். விலை போட்டு வாங்கவா முடியும், கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும் என்ற பாரதிதாசனின் வரிகளை உணர்ந்திருந்த அந்த படிக்காத மேதை வாயார உண்ண வாருங்கள் பள்ளிக்கு என்று மாணவர்களை அழைத்தார். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனிடம் பள்ளிக்கு போகவில்லையா என்று கேட்டதற்கு சாப்பாடு தருவீங்களா என்று கேட்ட அந்த சிறுவனின் எதிர்கேள்வியை மனதில் கொண்டு போட்டார் ஒரு சட்டம், அதுதான் மதிய உணவு திட்டம். மாடு பிடித்த கைகளை ஏடு பிடிக்க வைத்த பெருமை காமராஜரையே சாரும். கல்வியில் புரட்சி செய்த கரு கர்ம வீரரின் அரும்பணி காலத்தால் மறக்க இயலாது. காம எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்வியில் கல்வி கண் திறந்த காமராஜரும் கடவுள்தானே. கல்வியில் புரட்சி செய்த கருப்பு காந்திக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவரது பிறந்த நாளான ஜூலை பதினைஞ்சாம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். நேருவிற்கு பின் அடுத்த பிரதமர் யார் என்று அரசியல் களம் சிந்தித்த வேளையில் லால் பகதூர் சாஸ்திரி சாஸ்திரியை தேர்ந்தெடுத்தார். லால் பகதூரின் மறைவுக்கு பின் மீண்டும் ஒரு குழப்பம். இந்திராவை தேர்ந்தெடுத்து தான் ஒரு தான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார். காவிய தலைவனின் பிறந்த நாளை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம், அவரின் வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.